Hi friends, welcome to Yashikar. இன்ஸ்டாகிராமில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு டிஎம் ஒன்று பண்ணியிருந்தாங்க ஃபேன்ஸு. என்னென்னா, ஒரு serial, Sun TV serial updates எல்லாம் கொடுக்குற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ், அவங்க வந்து ஒரு அப்டேட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு பார்த்து. அந்த அப்டேட்டை ஷேர் பண்ணி இது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, இலக்கியா சீரியலில் நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா நம்ம ஹேமா பிந்து, அவங்க வந்து சீரியலை விட்டு அஃபிஷியலாக விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு போஸ்ட் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நியூஸை பார்த்த உடனே ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருந்தது. என்னடா இது, ஹேமா சீரியலை விட்டு விலகிட்டாங்களா, இது உண்மையாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எனக்குள்ளுமே வந்துச்சு. ஆனால் அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்டெல்லாம் வந்து அவங்க ஷேர் பண்ணுற இன்ஃபர்மேஷன்லாம் ட்ரஸ்டடாக தான் இருக்கும். அந்த மாதிரி தவறான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் அஃபிஷியலாக நம்மளுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வராமல் இதை வந்து எடுத்துக்கவும் முடியாது. ஏன்னா நிறைய இந்த மாதிரி ஃபேக்கான அப்டேட்ஸ் எல்லாமும் வந்துட்டுருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஆர்டிஸ்ட்டாக வந்து அஃபிஷியலான கன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா தான் தெரியும். அது வரைக்கும் நம்மளா வந்து எந்த ஒரு யூகத்தையும் வைக்க முடியாது. பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங்கில் ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஹேமா பிந்து இப்போ மூவிஸில் வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருக்காங்க. கவுண்டமணி சாரோட மூவியில் வந்து இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில வெப் சீரிஸ் அந்த மாதிரி இல்லாமும் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற ஒரு பர்சன் தான் நம்ம ஹேமா. மேபி அந்தலாம் ரீசன் வச்சு கூட இந்த சீரியலை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பர் 1 சீரியலாக இருக்காங்க நம்மளோட சன் டிவியில் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில். கண்டிப்பாக ஒரு பக்கம் அப்படி யோசிக்கும் போது இன்னொரு பக்கம் விலகிறதுக்கான வாய்ப்பும் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா சூப்பர் ஹிட்டான சீரியல் ஆச்சு அப்படின்னு தோணுது. ஸ்டோரி வந்து எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ரசிகர்கள்லாம் கமெண்ட் பாக்ஸில். மேபி வெளித்திரை வாய்ப்பு, அதுக்காக கூட சீரியலை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.